ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் நம்ம யார் யார்கிட்டேருந்து நம்ம வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம்? முதல்ல இருக்கிறது வந்து central government, state government, union territory. இந்த மூணு கவர்மெண்ட் அஃபீஷியல் கிட்டேருந்து நம்ம தாராளமாக இன்ஃபர்மேஷன் கேட்கலாம். Example, revenue department, police department, education department, municipal corporation, panchayat, இவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷனில் கேட்கலாம். ரெண்டாவது constitutional bodies, Supreme Court, Election Commission, High Court, இது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடிஸில் வரும். ஆனால் இதுலேயே வந்து சில எக்ஸம்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. சொல்லக்கூடாததுன்னு இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து கேட்க முடியாது. மூணாவது government owned and government controlled organisations. இதில் வந்து ஓன்டு அவங்களா சொந்தமாக வச்சுருக்கலாம், அது அவங்க கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லை பாதி அவங்க வந்து ஃபினான்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருந்தலாம், பாதி பணம் கவர்மெண்ட் போட்டிருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஆர்கனைசேஷனை பற்றி நீங்கள் தாராளமாக ஆர்டிஐயில் கேள்வி கேட்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா L I C, nationalised banks, public sector organisations like O N G C, B S N L, அந்த மாதிரி இருக்கிறத பற்றியும் நம்ம தாராளமாக கேள்வி கேட்கலாம். அடுத்தது நாலாவது N G Os and private bodies substantially financed by government. அந்த சப்ஸ்டான்ஷியலி ஃபினான்ஸ்டு அப்படிங்கிறது வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஓன்டு பை கவர்மெண்ட்டாக இருக்கலாம். ப்ரைவேட் ஸ்கூல் வந்து கவர்மெண்ட்டோட கிராண்ட் ரிசீவ் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா, கவர்மெண்ட்டோட உதவித்தொகை பெற்று ப செயல்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்கள பற்றி கேட்கலாம். என்ஜிஓ வந்து நிறைய கவர்மெண்ட் எய்டு கிடைக்கிறது சில என்ஜிஓக்கு இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற என்ஜிஓ பற்றி நம்ம கேட்கலாம். இந்த ஆர்கனைசேஷனை பற்றி மட்டும்தான் நம்மளால் ஆர்டிஐலேருந்து கேள்வி கேட்க முடியும். சில ஆர்கனைசேஷன்ஸை, அதாவது ப்ரைவேட் ஆர்கனைசேஷனை பற்றி நம்மளால் கேள்வியே கேட்க முடியாது. அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவில் சொல்கிறேன். Dear law students and budding advocates, உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.